நேத்து பண்ணது செங்கல்பட்டுல தான் வேற லெவல் அச்சீவ்மெண்ட். இது வந்து சாதாரண அச்சீவ்மெண்ட். இந்த வேற லெவல் அச்சீவ்மெண்ட்டுக்காக ஒரே ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்கிறேன். தலைமை ஆசிரியர்ல இருந்து திங்கட்கிழமை காலையில 8 மணிக்கு நம்மளுடைய மாணவர்கள் செங்கல்பட்டுல இருக்கணும். சார் கையெழுத்து போட்டது போட கூட போனது அந்த ஃபைல்ஸ் எடுத்துட்டு போனது நம்ம பிடி சார் ரெண்டு பேரும் அன்னைக்கு சனிக்கிழமை அவர்களுடைய சொந்த அலுவல் இருந்ததுனால எடுத்துட்டு போனது ராஜா சார். சரிங்களா? ஏன் தமிழரசன் சாரையும் ராஜா சாரையும் அடிக்கடி மேடையில சொல்றோம்னு சொல்லிட்டா, அந்த பையனுக்கு 2:30 மணிக்கு பசின்னு ஒண்ணு அவங்க கிட்ட இருக்கிற காசு எடுத்து கொடுக்குறாங்க. அவங்க சொந்த பசங்களுக்கு கூட ஏலகிரில இருந்து எதுவும் வாங்கிட்டு வர்றது இல்ல. அவங்க கிட்ட இருக்கிற பாக்கெட்ல இருக்கிற அத்தனை காசுகளை உருவாக்குற அந்த திறமையில நிச்சயமாக அவர்கள் இருவருக்கும் நம்ம காந்தி சாரோட தோளோடு தோள் நின்று செய்யக்கூடிய அந்த இரண்டு நபர்களையும் நாம் நன்றி மறவாமல் பாராட்ட வேண்டும். ஏற்கனவே சொல்லி இருக்கக்கூடிய அடிக்கடி சொல்றேன், இந்த பள்ளியினுடைய உன்னதம் வெங்கடேசன் சுந்தரேசன் ஐயா அவர்கள், விஎஸ் சார் தன்னுடைய அம்மாக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் இந்த ஃபைல் வந்து அவர் கையில போயிடுச்சு வெள்ளிக்கிழமை சாயந்தரம். ஆனா தொடர்ந்து போன் பண்ணி பண்ணி சிஎம்சில இருக்கிறாரு, ஆனா போன் பண்றாரு, ஃபைல் ரெடி ஆயிடுச்சா, அவங்க 4 பேர் ஃபைல் ரெடி ஆயிடுச்சா, அவங்க போனோம். தொடர்ந்து என்ன ஒரு உந்து சக்தி இருந்தாதான், ஒரு முறையான உந்து சக்தி இருந்தாதான் நம்ம செயல்பட முடியும். நம்ம எப்படின்னா இருக்கலாம். ராக்கெட் சந்திராயன் 3க்கு போனோம்னா சந்திராயன் 3 தான் போனோம். யுவனேஷ் வாங்க வாங்க, பரவாயில்ல, செலக்ட் ஆனதுனால பரவாயில்ல, ஒன்னும் பிரச்சனை இல்லை. இவன் 4 பேரும் தொடர்ந்து அந்த நாரசம்பட்டி இதுல வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இவன் என்ன பண்றான், அண்டர் 17 கைப்பந்து தமிழக அளவு டீம்ல நம்ம 4 பேர்ல வந்து 3 பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. தம்பி யுவனேஷ், தம்பி சபரி, தம்பி சாரதி. புரியுதானே? சாரதி 4 பேரையும் வந்து நல்ல கோச் பண்ணியிருக்காரு சக்தி அவர்கள். இவங்க 4 பேர்கிட்டயும், இவங்க 3 பேர்கிட்டயும் பாத்தீங்கன்னா சச்சின் கிட்டயும் எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட், பட் இருந்தாலும் இவங்க 3 பேர்கிட்ட இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் அந்த மாநில அளவில் இருந்த பயிற்சியாளர்களை கவர்ந்து இன்றைய தினம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கக்கூடிய இந்த மாணவர்களை நாங்கள் மாநில பயிற்சிக்கு எடுத்துக்கொள்கின்றோம் என்று சொல்லி இவர்கள் 3 பேரும் தேர்வாகியுள்ளார்கள். 3 பிடி சார்ஸ்க்கும் மத்த சப்போர்ட் பண்ண அத்தனை ஸ்டாப்ஸுக்கும் மிகப்பெரிய நன்றிகளும் பாராட்டுகளும். நன்றி நன்றி. சர்வதேசமாக மாற வேண்டும் என்று இந்த மாணவ செல்வங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். தற்போது வாழ்த்துறை தலைமை ஆசிரியர்.
போகணும்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லாமல் விளையாட்டு மற்றும் மற்ற துறைகள்லையும் கண்டிப்பாக ஒரு முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு நகர்ந்ததுன்னா கண்டிப்பாக அது மாணவனுக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ். என்னன்னா இந்த பையங்கள்லாம் 12th முடிச்சு ஏதாவது ஒரு டிகிரி, பேசிக்கல் டிகிரி படித்து முடித்தாலே அவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் அரசாங்க வேலை என்பது கன்ஃபார்ம்டாக கிடைச்சிடும். ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் சர்டிஃபிகேட் வச்சுருந்தாலோ, இல்லை ஸ்டேட்டில் விளையாடி இருந்தாலோ, இல்லை நேஷ்னல் கேமில் பார்ட்டிசிபேட் பண்ணாலோ கட்டாயமாக அது ஏதாவது கம்பெனி கூட எடுத்துக்குவாங்க. அப்படி கம்பெனி எடுத்துக்காத பட்சத்தில் சப்போஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபில் அவனுக்கு ஒரு ப்ரையாரிட்டி கூட இருக்குது. கோச் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா நான் இன்றைக்கு பார்க்கல, கிட்டத்தட்ட பல்வேறு ஆண்டுகளில் அவ இந்த பக்க பகுதியில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களெல்லாம் ட்ரெயின் பண்ணி அவங்களெல்லாம் அனுப்பிட்டே இருக்காங்க. ஹெச்எம் குரூப்பில் போட்டுகிட்டே இருந்தாங்க. நேஷ்னல் வாலிபாலுக்கு, ஸ்டேட் வாலிபாலுக்கு கேர்ள்ஸ் செலக்ட் ஆகிட்டாங்கன்னு போட்டாங்க. பட் நம்ம பாய்ஸ் போட முடியல. பட் இந்த ஆண்டு அந்த குறையை நிவர்த்தி பண்ணிட்டாங்க. கட்டாயமாக இந்த.